அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவாருண்டோ? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் எனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் எனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன, களிமண்ணா சுண்ணாம்பா? கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த வால்மீகி வியாசனெல்லாம் பிரம்மதேவன் கால் பெற்ற பிள்ளைகளே. வள்ளுவன் யார், கம்பன் யார், இளங்கோவடிகள் ஒட்டக்கூத்தன் இவரெல்லாம் யார் யார்? பிரம்மன் தலையிலே பிறந்ததில்லை இவர்கள். ஆனாலும் தமிழ் மொழியின் இமயங்கள். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நாம் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? கிழித்து தைத்ததுதான் என்ன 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 இது? என்றைக்கு இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே. என்ன இது? என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர்.